இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் இரவு பத்து மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். தேய்பிறை அஷ்டமி திதி நண்பகல் பன்னெண்டு மணி பன்னெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு நவமி திதி. சித்த யோகம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று அவிதவா நவமி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் சந்திரன், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராசிநாத ராசிநாதனோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி வழக்குகளில் வெற்றியை தரக்கூடிய நற்செய்திகள் தருகின்ற யோகமான நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்கள் பேரில் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு சமயோஜித புத்தியை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளுக்கு நீங்கள் ஒரு சிக்னல் கொடுப்பீங்க, என்கிட்ட வச்சுக்காத அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான சிக்னல் கொடுப்பதன் மூலமாக மரியாதைகள் உயரும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். ஆனால் கூட ஒர்க் பண்ணுறவங்க சில பேர் உங்கள் பேரில் ஒரு தப்பான அபிப்பிராயத்தை வளர்த்துப்பாங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் ஸ்ட்ராங்காக இருக்கும், அனைத்தும் எதிரிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் ஏற்பட்ட விஷயத்திலெல்லாம் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாம் இடத்தில் இருக்கிற செவ்வாயின் பார்வை பலத்தின் மூலமாக பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்ற காரணத்தினால குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் பேசும் வார்த்தைகள் சற்று கவனத்தை ஈர்த்தாலும் அவர்களின் மனதில் ஒரு சிறு காயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கவனமாக பார்த்து பேசுங்க. ஏழாம் இடத்துல சுக்கிரன் களத்திரக்காரகன் களத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு யார்கிட்ட பேசினாலும் இன்று வேண்டாத பேச்சுக்களை பேசுவது பேசி எதிர்ப்புகளையும் வெறுப்புகளையும் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டுட்டு இருந்ததுன்னா அது சாதகமான பலன்களாக மாறக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் இல்லாட்டி ஏதாவது ப்ரொஃபஷனல் டேக்ஸ் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அதெல்லாம் செலுத்துவது நல்லது. இல்லாட்டி அரசாங்க கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்று அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் முனைப்புடன் செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசி. இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு தன்னம்பிக்கையோடு பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமாக தேவையற்ற எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அனாவசியமாக எதிரிகளை உருவாக்கிட்டு இருக்கீங்க. குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இருக்கிற குரு குழந்தை பாக்கியத்தையும் வம்ச விருத்தியையும் ஏற்படுத்துகிறாரு. பித்திருக்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஐந்தாம் இடத்துல புதன் உச்ச பலத்தோடு இருக்காரு. அதனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அல்லது உங்களுடைய குழந்தைகள் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். சில சமயம் உங்கள் உடன்பிறப்புகள் மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அறிவுரை சொன்னாங்கன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்குது. கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது உங்களுடைய குழந்தைகள் உறவிலாகட்டும் வேண்டாத பேச்சுக்களை பேசி அடுத்தவர்களின் காய மனதை காயப்படுத்துவீர்கள். குழந்தைகள் உங்களிடம் கோபப்படு கோபப்பட்டு செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தினாலும் அவங்க செய்யக்கூடிய சில சில்லி மிஸ்டேக்ஸ் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் மட்டும் இல்லை, உங்களுடைய தனிப்பட்ட வருமானமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்து அதிபதியான புதன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால குடும்பஸ்தானம் வலுப்பெறுகின்ற காரணத்தினால இன்று சந்தோஷமான செய்திகள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசி. ராசியில சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு நண்பர்கள் விஷயத்தில் புதிய முடிவுகள் எடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு லாபத்தையும் ஆதாயத்தையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் மரியாதை கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமும் ஏற்படும். ராசிநாதன் நான்காம் இடத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால அலுவல் ரீதியாக உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். குறிப்பாக அலுவலகத்தில் உங்களுடைய அறிவுத்திறமைக்கு பாராட்டுதல்களும் பெருமைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபத்துடன் செயல்படுவீர்கள். ஆனால் காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டுதலை தருவார் தெரிவிப்பார்கள். தந்தை வழியில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் மனசில் ஏதோ ஒரு கவலை இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, ராகுவின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்றாரு இன்று காலை முதலே. அதனால உங்களுக்கு ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சந்தேகத்துடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்துல யோகாதிபதி செவ்வாயோடு இணைஞ்சிருக்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் வீண் கவலைகள் அல்லது வீண் செலவுகள் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு செலவு ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால கவலைப்பட வேண்டாம். ஆனால் இன்னைக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் செலவுகள் ஏற்பட்டதுன்னா வட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கும். வீண் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விரயம் மட்டுமல்லாமல் எண்ண விரயங்களும் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளை பற்றிய கவலைகள், உடன்பிறப்புகள் பற்றிய கவலைகள், தொழில் சார்ந்த முதலீடுகள் போன்ற விஷயங்களால் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று மனசுல கவலை ஏற்படுறதுனால தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையை நீங்களே அமைச்சுப்பீங்க. அனாவசியமான எண்ண விரயங்களை தவிர்ப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரிகளுக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதனால கவலைப்பட வேண்டாம். இது கர்ம வினைன்னு நினச்சிட்டு தாண்டி போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் ராசிநாதன் சந்திரன் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் நட்சத்திரநாதன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். உங்களுடைய அறிவு திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். பாக்கியஸ்தானாதிபதி தான் லாபஸ்தானத்தில் இருக்காரு. அதனால தந்தை வழியில் உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அதை போல ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்தி வேறு எதுவும் கிடையாது. இன்று தந்தையின் அறிவுரையை கேட்டு செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். சிம்ம ராசி.
லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். என்ன யோகம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு பணவிரயத்தை ஏற்படுத்தாது. அதே சமயம் கௌரவம் சார்ந்த விஷயங்களிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்கள் கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் எடுக்கும் முடிவுகள், குழந்தைகளுக்காக எடுக்கும் முடிவுகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் மட்டுமில்லைங்க, குழந்தைகளாலும் உங்களுக்கு கௌரவம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களிலும் விரக்தி மனப்பான்மை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் உங்களுடைய எந்த ஒரு இடத்துலையும் சுய கௌரவத்தை சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. இது தன்னம்பிக்கையின் பாரன் ஏற்படக்கூடிய தைரியமான முடிவாக இருக்கும். தொழில் சு சிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுற மாதிரி நல்ல செய்திகள் வரும். உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். இளைய சகோதரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். வியாபாரத்தில் லாபம் பெருகுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகும். தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தரக்கூடிய யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சாதகமான நாள். கன்னி ராசி. தசமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், உங்களுடைய உத்தியோகத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம்னு ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசியில குரு, பார்வையில் சூரியன் புதன், ராசிநாதன் புதன் உச்ச பலத்தோடு இருக்காரு. தொழில் முன்னேற்றம், தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தெளிவான சிந்தனையின் மூலமாக, அறிவார்த்தமான சிந்தனையின் மூலமாக, முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு நல்ல அறிவுரைகள் கிடைத்து அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பித்திருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுனால, முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் இருந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும், நன்மைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அறிவு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம், பத பதட்டம், படபடப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்து வேலை பண்ணுங்க. அஃபீஷியல் என்விரான்மெண்ட் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கு உங்கள் மேலே தப்புன்னு கிடையாது, ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உங்களுடைய யூஷுவல் ஸ்பீடில் பண்ணுங்கள், நன்மைகள் ஏற்படும். வீடு மனை வாங்குவதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல களத்திரஸ்தானாதிபதியான செவ்வாயோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. குழந்தைகளின் திருமணம் சார்ந்த செலவுகள் பேச்சுவார்த்தையின் மூலமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தந்தை வழி உறவினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே சமயம் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இன்று செலவுகளை ஏற்படுத்தும். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை மூலமாக ஆசீர்வாதங்கள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் அரசாங்க வகையில உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகள் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்துவார்கள். நீங்க வண்டியில போனாலும் சரி, இல்லை ஆஃப் ஆஃபீஸில் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தினாலும் சரி, கவனமா இருங்க. வண்டியில போனீங்கன்னா உங்களுக்கு செய்யாத தப்புக்கு குற்றச்சாட்டி குற்றம் சாட்டி நீங்க அரசு அதிகாரிகளுக்கு தண்டமாடணும். ஆஃபீஸில் நீங்கள் செய்யாத தப்புக்கு பேச்சுவார்த்தை வாங்குற மாதிரி இருக்கும். அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். மேல் அதிகாரிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வெளியூரில் இருக்கக்கூடிய ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களுக்கு பாராட்டுவாங்க. ஆனால் லோக்கலில் இருக்கிற உங்களுடைய இமீடியட் பாஸ் உங்களுக்கு தேவையில்லாமல் விமர்சனத்தை ஏற்படுத்துவார். இது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும், முன்கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் வந்தாலும் வந்தாலும் அது அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் உங்களுடைய கடந்த கால தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவார்கள், அல்லது உங்களை பற்றி தேவையில்லாத விமர்சனத்தை வைப்பாங்க. ஒன்னால தான் எனக்கு இந்த செலவாச்சு அப்படின்ட்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய அறிவுபூர்வமான செயல்மா செயல்பாடுகள் மா மூலமாக அவர்களின் தேவையற்ற செலவு பேச்சுக்களையும் செலவுகளையும் குறைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்தாலும் குடும்பத்தினர் உங்களை பாராட்டுவார்கள். விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அஷ்டமஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறதுனால மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் மனக்கவலையின் காரணமாக தேவையற்ற பதற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அது வார்த்தைகளால் குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல உங்கள் வாழ்க்கை துணை இருக்காங்க. அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. தொழில் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு மேன்மைகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு வருமானத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தாது. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை மூலமாக ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்கள் கௌரவத்தையும் உங்கள் ஆரோக்கியத்தையும் காப்பாற்றுறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வீர்கள். அந்த நண்பர்களால் உங்களுக்கு பெருமிதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் அது இழுபறி நிலைமை தான். இன்றைக்கி யாராவது ஒரு கிளைண்ட்டை பார்க்க போகிறீங்கன்னா அது அந்த அந்த கிளைண்ட் உங்களை வக்காத்த வச்சு நேரத்தை கடத்துவாரே தவிர உங்களுக்கு அஃபீஷியலாக எந்த பேச்சுவார்த்தையும் நடத்த மாட்டார். இன்ஃபேக்ட் மீட்டிங்க்கு டைம் கொடுக்க மாட்டார். அதனால் முன் யோசனையோடு செயல்படுறது நல்லது. வீண் பேச்சுக்கள் அல்லது நேர விரயங்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனப்பதட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். மனப்பதட்டம் வார்த்தைகளால் வெளி வெளிப்படும். வார்த்தைகள் வெளிப்படுறதுனால குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி உங்களுடைய நிதானத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வண்டி வாகனத்தை தவிர்ப்பது இன்று புத்திசாலித்தனம். ஏன்னா பதட்டத்தில் வண்டி ஓட்டினீங்கன்னா தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிற மாதிரி நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நண்பர்கள், சக பணியாளர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பார்வை சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் இல்லை சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் இன்று வியாபாரத்தில் முதலீடு பண்ணுவீங்க, தொழிலில் முதலீடு பண்ணுவீங்க. ஆனால் வியாபாரத்தில் வருமானம் ஏற்படும். குழந்தைகள் மூலமாக வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடந்த காலத்தில் நண்பர்களாக இருந்து இன்று உங்களுக்கு விரோதியாக மாறிய சில நபர்களை அல்லது ஒரு குறிப்பிட்ட நபரை சந்தித்து மகிழ்ந்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேற வழியில் பார்த்துட்டோமே அப்படிங்கிறதுக்காகவாவது நீங்கள் பேசுவீங்க. அவர்களும் உங்களிடம் பேசுவார்கள். இதன் மூலமாக உங்களுக்குள் இருந்து வந்த அந்த இரும்பு திரையை உடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மனசு விட்டு பேசுங்க, நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு விரக்தி மனப்பான்மையின் காரணமாக கடந்த காலத்தில் நீங்கள் நட்பாக இருந்த சில நபர்களை நீங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பேசுவீர்கள். அவர்களின் தவறுகளை நீங்கள் நிதானத்தோடு சுட்டி காட்டுவீங்க. கோபமாக பேச மாட்டீங்க, நிதானமாக பேசுவீங்க. அதனால் உங்களுக்குள்ளே இருந்து வந்த கோபம் குறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். நண்பர்களால் லாபம் ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. அதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகமான நாளாக இருக்கும். பதவி உயர்வு, உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. இதனால் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கிறது மட்டும் இல்லைங்க, எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் செவ்வாயோடு இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு சற்று முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல திடீர் சலனம் ஏற்பட்டாலும் அது பாதிப்பை ஏற்படுத்தாது, நன்மைகள் ஏற்படும். சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு சந்திரனின் பார்வை இருக்கிறதுனால நீங்களா மனசுல ஏதாவது நினச்சிக்கிட்டு வேண்டாத விஷயத்தை நினச்சிக்கிட்டு பேசுறதுனால குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். குழந்தைகள் வீண் பேச்சுக்களை பேசுவார்கள். அவர்கள் பேசும் பேச்சு உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு மனக்கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மூன்றாம் நபர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கௌரவத்தை மாற்றி அமைப்பதற்கு, அதாவது உங்கள் கௌரவத்தை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசலனம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். நட்சத்திரநாதன் சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்காரேங்கிற ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் செவ்வாயோடு இணைஞ்சிருக்காருங்கிறது ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியோடு இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த கடனை அடைச்சிங்கன்னா லாபம், கடனை வாங்கினீங்கன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். கவனமாக இருந்துக்கோங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சமயோஜித புத்தியின் மூலமாக அவர்களின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அறிவுபூர்வமாக செயல்படுவீங்க. உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். ஆறாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால எதிரிகள்கிட்டயே போயிட்டு கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வருது. கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய தொழில் விஷயத்தில் சில மாற்றங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் வருமானத்திற்கு தடையை ஏற்படுத்தும். அதனால வருமானம் குறைவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு.
கும்பராசி. இன்று உடன்பிறப்புகள் மூலமாக மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள் வருகின்ற தடுமாற்றமான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். முன்கோபம் ஜாஸ்தியாகும். இன்னைக்கு தேவையில்லாமல் கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. வார்த்தைகளினால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உடன்பிறப்புகள் மத்தியிலோ அல்லது உங்களுடைய தந்தை வழியிலோ வீண் விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏன்னா குழந்தைகள்கிட்ட பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. கவனமாக இருந்துக்கோங்க. தாயாரின் சொல் பேச்சு கேட்டு நடப்பதற்கு முயற்சி பண்ணால் உங்களுக்கு எதிர்காலம் நன்றாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் மூலமாக தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவார்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையாவது நீங்கள் க சத்தம் போட்டு பேசுவீங்க. உங்கள் கஸ்டமர்ஸ் கிட்ட தேவையில்லாமல் மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பேசி உங்களுடைய வருமானத்தை இழப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற, எதிர்ப்புகள் வலுக்கின்ற சஞ்சலமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் வளர்ச்சி ஏற்படும். வியா வீடு மனை சார்ந்த விஷயங்களில் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுடைய நிலம் சார்ந்த வருமானத்தை மீண்டும் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் குத்தகைக்கு இடம் விட்டு இடத்த விட்டுருந்தீங்கன்னா அந்த குத்தகை பணம் வராமல் இருந்ததுன்னா இன்றைக்கி வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. வருமானத்திற்கு குறைவு இருக்காது, ஆனால் அலைச்சல் இருக்கும். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. மீன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் குழந்தைகள், உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய உற்றார் உறவினர்களின் சேர்க்கை இன்னைக்கு குடும்பத்தில் சந்தோஷத்தை மீட்டெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தேவையில்லாத விமர்சனங்களின் காரணமாக உங்களுடைய தாயாரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் மெத்தனம் காட்டாதீர்கள். அதே சமயம் தொழில் சார்ந்த விஷயங்களில், உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான வண்டி வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். இந்த செலவுகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். குடும்பம் சார்ந்த செலவுகள், குழந்தைகள் சார்ந்த செலவுகள், தாயார் சார்ந்த செலவுகள், உங்களுடைய வீடு மனை வண்டி வாகனம் சார்ந்த செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். அதனால் வீட்டுக்கு வீட்டில் இருக்கிற உங்கள் கணவரையோ இல்லை மனைவியோ கலந்து ஆலோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுத்துறாதீங்க. இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்பு முடியாமல் இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் சுணக்கம் ஏற்பட்டாலும் சரி, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தன்னம்பிக்கையின் காரணமாக ஸ்திரமான முடிவு எடுப்பீங்க. இதனால் உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் காரணமாக வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு பலிதமாகுமே தவிர பெரிய லாபத்தை ஏற்படுத்த முடியாது. நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களால ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய அலைச்சல் மிகுந்த நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.